எட்டாங்குளம் அய்யனார் நாற்று கேந்தி. இப்போ வந்து கேந்தியில் பார்த்தோம்னா பல ரகங்கள் இருக்குது. பல ரகங்களையும் இருக்கிறது ஒரு 5-6 ரகம் தான் இருக்குது. அதனால் விவசாயிகள் வந்து பார்த்து வாங்கி நடுங்க. நிறையா விவசாயிகள் வந்து எந்த ரகம் எப்படி பூக்கும்னு தெரியாமல் வாங்கி நட்டு ஏமாந்துடுறீங்க பாவம். அப்படி ஏமாறாதீங்க. ஏன் ஏமாறேன்னாட்டா இந்த பால் டைப்பில் பூக்கிற பூ எல்லாமே வந்து நம்ம மற்ற ரகத்தை விட பால் டைப்புன்னு சொல்லியாச்சுனாலே அந்த ரகங்கள் வந்து நமக்கு வந்து பூக்கிறதுக்கே வந்து நாள் கூட எடுக்கும். இப்போ இது 45 நாளில் வெட்டுக்கு வருதுன்னா அது 80 நாள் ஆயிரும் மொதல் வெட்டு வாரதுக்கு. அதனால் விவசாயிகள் வந்து முக்கியமாக விதை தேர்வு ஃபஸ்ட்லேருந்து நம்ம அதான் சொல்கிறோம். விதை தேர்வு வந்து தெளிவாக இருந்தால் தான் நம்ம எதிர்பார்க்குற மகசூல் எடுக்க முடியும். பால் டைப்பு வாங்கி நடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 4 மாதத்துக்கு அப்புறம் பூ வேணும்னா இப்போ வாங்கி நட்டால் தான் 3 மாதத்துக்கு அப்புறம் அதில் பூவே வரும். சரிங்களா? அதனால் அந்த மாதிரி ரகங்கள் வாங்கி நடும்போது கொஞ்சம் கவனமாக நடுங்க. ரெண்டாவது, நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த டைப் பூவை விட நம்ம மற்ற ரக பூ தான் கொஞ்சம் நல்லா விரும்பி எடுக்கிறாங்க. மற்ற ரக பூ 30 ரூபாய்க்கு போச்சுன்னா இது 10 ரூபாய்க்கு தான் போயிடும். சம்டைம் இதை வாங்குற கூட நம்மகிட்ட வந்து ஆள் இருக்காது. அந்த மாதிரி இருக்குது அந்த பால் டைப் ரகங்கள் எல்லாமே. இப்போயுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 விவசாயிகள் ஏமாந்துட்டாங்க பாவம். ஒரு அண்ணன் பூ வெட்டிட்டார், இன்னொரு அண்ணன் பூ வெட்டுறதுக்கு அது இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிரும். பிற ஒரு அண்ணன் 150 ரூபா ரேட்டில் சிக்கினார், பாவம் பூ வெட்ட முடியல அவரால். எட்டாங்குளம் அய்யனார் நாற்றுப்பண்ணை. 2 4 6 13 3 3 9 4 1 3 5 1 3 3 8 9 20. ஏறக்குறைய இப்போ 3.5 லட்சம் நாற்று கிடக்கு கேந்தி. தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். எட்டாங்குளம் அய்யனார் நாற்றுப்பண்ணை. மறுபடியும் மறுபடியும் அதுதான் சொல்கிறோம், எட்டாங்குளம் அய்யனார் நாற்றுப்பண்ணை. எந்த புரோக்கருக்கும் நம்ம வந்து நாற்று கொடுக்கல. நம்ம பேரை சொல்லி விவசாயிகள் வாங்கி ஏமாற வேண்டாம். ஏன்னா என் பேரை சொல்லி தான் எல்லா இடத்துலையும் நாற்று விற்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான செயல். இதை நம்ம பல தடவை கண்டித்து சொல்லி வீடியோ போட்டாச்சு. அவங்ககிட்டையும் சத்தம் போட்டாச்சு, கேட்க மாட்டேக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இது எல்லாமே கேந்தி தான். சிங்கிள் நாற்று முன்மணம் வாங்கலை. இப்போ 4 லட்சம் நாற்று வரை கிடக்கு. 4 லட்சம் நாற்றுக்குமே வந்து நம்ம வந்து ரூபா வாங்கலை. சும்மா தான் போட்டு சும்மா அந்த 10 நாள் நாற்றுல நம்மகிட்ட வந்து பிடுங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு விவசாயிகளுக்கு பண்ண நாற்றுனா எப்படி இருக்குன்னே தெரியாமையும் வராங்க. சில விவசாயிகள் பூத்த மாதிரிலாம் கேட்டு வராங்க. 40 நாள் நாற்று வேணும், 35 நாள் நாற்று வேணும் அப்படிங்கிறாங்க. 40 நாள் 35 நாள் நீங்கள் போய் நட்ட உடனே உங்களுக்கு பூ வந்துடும். உங்கள் தோட்டத்தில் நீங்கள் போய் நட்ட உடனே வந்து உங்களுக்கு பூ வந்துடும். அது வந்து விசேஷப்படாது. மேக்ஸிமம் ஒரு 12 நாள் 13 நாள் நாற்று எடுத்தால் நல்லாயிருக்கும், விவசாயிகளுக்கும் ஒரு மகசூல் கிடைக்கும். ரெண்டாவது, இந்த பட்டம் நடுறோம் எல்லாருமே மரம் போட்டு நடுங்க, அப்படின்னா தான் நல்லாயிருக்கும்.
ரெண்டாவது, அட்வான்ஸுன்னு போட்டு எடுக்கும் விவசாயிகள் வந்து நாற்று ரேட் வந்து கம்மியாக கேளுங்க. ஏன்னா இப்போ நாங்கள் போட்டு வைக்கோம் அப்படின்னா இது வந்து எங்களோட தனிப்பட்ட ரிஸ்கில் நாங்கள் வந்து போட்டு வச்சுருக்கோம். இப்போ 4 லட்சம் நாற்று போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த 4 லட்சம் நாற்று எனக்கு வெளியில் போனால் தான். இது வந்து என்னோடய தனிப்பட்ட ரிஸ்க்கு. இதே மற்ற பண்ணையில் வெறும் 10,000 நாற்று போட்டாலுமே ரூபா வாங்கிட்டு தான் உங்களுக்கு போட்டு கொடுக்கணும். ஏன்னா அந்த பண்ணையோட நிலமை அது. இப்போ நான் ஏறக்குறைய நம்ம செட்டுக்குள்ளே வந்து பார்த்தோம் அப்படின்னா தக்காளி, மிளகா, கத்திரி எல்லாம் சேர்ந்து ஒரு 9 லட்சம் நாற்று இருக்குது. 9 லட்சம் நாற்றுக்கும் சிங்கிள் நாற்றுக்கும் நம்ம வந்து ரூபா வாங்கலை. அவ்வளோவுமே நம்ம சும்மா தான் விற்கும். இதுதான் நம்ம பண்ணையோட ஹெட் வெயிட்டே இதுதான். ஐயனார் நாற்று பண்ணையோட வெயிட்டே இதுதான். நம்ம முன்மணம் வாங்குறதா இருந்தால் டெய்லியும் ஒரு 10 பேர் 15 விவசாயிகிட்ட வந்து நம்ம முன்மணம் வாங்கி நம்ம நாற்று விற்கலாம். நமக்கு முன்மணம் வாங்குறது செட் ஆகலை. ஏன்னா நமக்கு வந்து இப்போ நாற்று பண்ணக்காரங்க வந்து வெறும் நாற்று பண்ணை மட்டும் வச்சுருப்பாங்க, வேறு வேலை பார்க்க மாட்டாங்க. நம்ம வந்து அப்படி இல்லை, நம்ம நாற்று பண்ணையும் வச்சுருக்கோம், விவசாயமும் பார்க்கோம், இது போக உரக்கடையும் வச்சுருக்கோம். எல்லாமே நம்ம தான் மெயின்டைன் பண்ணி பார்த்து வரணும். அதனால் வந்து அட்வான்ஸை வாங்கி அவங்கள ஃபாலோ பண்ணுறது நம்மளால் முடியாத ஒரு செயல். ஒரு நாளைக்கு 15 பேர்னா இப்போ மாதத்துக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு பார்த்துக்கோங்க. குறைஞ்ச 15 பேர்ட்ட நம்ம வந்து முன்மணம் வாங்க முடியும். அந்த முன்மணம் வாங்குறதுல எத்தனை பேர் நாற்று பிடுங்க வருவாங்க அப்படிங்கிறது கேள்விக்குறி. ஏன்னா ஒவ்வொரு பண்ணையிலும் இதுக்குன்னு தனியாக ஆளை போட்டு செக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. வாங்க நாற்று எடுக்க வாங்க, நாற்று எடுக்க வாங்க. பிறகு டெய்லியும் ஃபோன் பண்ணி என்ன நாற்று எடுக்கலையா நாற்று எடுக்கலையாலாம் கேட்பாங்க. அந்த மாதிரி பழக்கமும் நம்மகிட்ட கிடையாது. விவசாயிகள் பிடிச்ச இடத்துல எடுத்துக்கலாம். அதுதான் என்னோடய கான்செப்ட். இப்போ நாங்கள் எப்படி எடுக்கிறோம், எங்களுக்கு பிடிச்ச ஆள்கிட்ட நாங்கள் விதை எடுப்போம், எங்கள் பிடிச்ச ஆள்கிட்ட நாங்கள் மஞ்சு எடுப்போம், எங்களுக்கு பிடிச்ச ஆள்கிட்ட நாங்கள் வளம் வாங்குவோம், எங்களுக்கு பிடிச்ச இடத்துல இருந்து அந்த கம்பிலாம் எடுப்போம். யாருக்கு எங்கே பிடிக்கும் அங்கேருந்து எடுத்துக்கிற வேண்டியதான். இதுதான் நம்மளோட மெயின் இது. யாரையும் ஃபோன் பண்ணி வாங்குங்க வாங்கலையா வைக்கலையான்னு சொல்லி கேட்குற பழக்கமும் நமக்கு கிடையாது. ஏன்னா ஒருத்தவங்க உங்களை வந்து கெஞ்சுறாங்கன்னா உங்களை சும்மா வந்து கெஞ்ச மாட்டாங்க. அதை வந்து விவசாயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி ஒருத்தர் உங்களை வந்து என்கிட்ட வந்து பொருள் வாங்கு, ஏன் என்கிட்ட வாங்க வர மாட்டேங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா உங்கள் பையில் இருக்கிற ரூபாய் பிடுங்கத்தான் அவங்க உங்களை கூப்பிட்றாங்களே தவிர வேறு எதுக்கும் அவங்க உங்களை கூப்பிட போகிறதில்ல. இதை வந்து விவசாயிகள் வந்து நல்லா புரிஞ்சுக்கிறணும். முடிஞ்ச அளவுக்கு விவசாயிகள் வந்து என்ன பொருள் வாங்கினாலும் ரூபா கொடுத்து வாங்கி பழகுங்க. ஏன் ரூபா கொடுத்து வாங்கி பழகுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ரூபா கொடுத்தீங்கன்னா அதனோட பொருள் தரம் நல்லாயிருக்கும், அந்த நீங்கள் வாங்கிட்டு போகிறோட ரிசல்ட்டு, அந்த பொருளோட ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். டாப் எல்லோ தட்டு கணக்கு 1.5 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். எண்ணிக்கை வந்து 1.60 கொடுத்துடலாம். டாப் எல்லோ 35,000 நாற்று அந்த ஒரு பேடு மட்டும். தேவைப்படும் விவசாயிகள் பெற்றுக்கொள்ளலாம். டாப் எல்லோ 1.5 ரூபா தட்டு கணக்கு. நம்ம இப்போ இந்த தட்டுக்கு நம்ம இப்போ பார்த்தோம்னா 97 நாற்று இருக்கும். அதனால் விவசாயிகள் வந்து அந்த 1.5 ரூபாங்கிறது இது தட்டு கணக்கில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கட்டும். இதைத்தான் நீங்கள் விவசாயிகள் பார்க்கணும். நீங்கள் எந்த பண்ணைக்கு போனாலும் சரி தட்டு கணக்கில் பிடுங்க சொல்கிறோம்னா அந்த தட்டில் பார்த்துடணும். 98 குழி இருக்கும். நீங்கள் நினைப்பீங்க 98 குழி 100 நாற்றுன்னு, அப்படி கிடையாது. 98 குழிக்கு அந்த ஜெர்மினேஷன் ஒன்று இருக்குது, முளைப்புத்திறன், அதை பொறுத்து தான் நாற்று இங்கே வாய்க்கும். இப்போ இந்த பேஜ் பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் சூப்பராக இருக்குது. இதில் வந்து நீங்கள் தட்டு கணக்கில் 1.5 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம், தப்பே கிடையாது. ஏன்னா தட்டுக்கு வந்து குறைஞ்சி 95 நாற்று குறையாமல் இருக்கும். ஒரு சில தட்டில் 98 99 நாற்று வந்துடும். ஏன்னா இந்த பேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜெர்மினேஷன் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஏன்னா இது வந்து கம்பெனி ஐட்டம், நம்ம வந்து லோக்கல் ஐட்டமே போடுறதில்ல. நம்ம போடுற அவ்வளோ விதையுமே வந்து ஒன்லி கம்பெனி ஐட்டம் மட்டும்தான். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தெரிஞ்ச டிஸ்ட்ரிபியூட்டர் தான் நம்ம விதை எடுப்போம். தெரியாத டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து நம்ம இது வரைக்கும் விதை எடுத்ததே கிடையாது. முக்கியமாக ஓசூர்லேருந்து விதை எடுத்தது கிடையாது. ஐயனார் நாற்று பண்ணைன்னு சொல்லியாச்சுனாலே நம்ம வந்து லோக்கல் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு தான் விதை எடுப்போம். ஏன் ஓசூர்லேருந்து எடுக்கலை அப்படின்னா, ஏன்னா நம்ம வந்து 3 வருஷம் விதை கம்மியில் வேலை பார்த்துருக்கோம். சில பண்ணக்காரங்க வந்து சும்மா வியாபாரத்துக்குன்னு பண்ண வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து அப்படி கிடையாது. ஏன்னா நம்ம அப்பா காலத்துலேருந்து நம்ம வந்து விவசாயம். ரெண்டாவது வந்து உரக்கடையில் 1.5 வருஷம் நம்ம வந்து வேலை பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம சீடு விதை கம்பெனியில் 3 வருஷம் வரைக்கும் நம்ம வந்து வேலை பார்த்துருக்கோம். யூஎஸ் அக்ரிசீட்ஸ் அப்படிங்கிற விதை கம்பெனியில் நம்ம 3 வருஷம் வேலை பார்த்து தான் இப்போ இந்த தொழில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால் ஒரு விவசாயி வந்து ஒரு பொருளை நட்டு எடுக்கிறதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கும் தெரியும். இப்போ நம்மளும் பார்த்தோம் அப்படின்னா 2 ஏக்கர் பூசணி ஊண்டியிருக்கோம். இப்போது 4 இலக்கு இருக்குது பூசணி வந்து சாம்பாரும் பூசணியும் ஊண்டியிருக்கோம், 2 ஏக்கர் ஊண்டியிருக்கோம். அதனால் ஒரு விவசாயிகளோட வேதனை என்ன, வலி என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதுக்காக தான், ஏன்னா ஒரு விவசாயி வந்து நல்ல மனநிலையில் தான் எந்த விதையுமே மருந்துமே வந்து அடிக்கணும், வாங்கணும், வைக்கணும். ஒருத்தங்களை கம்பல் பண்ணி கூப்பிட்டு என்கிட்ட வாங்கு வையி அடி அப்படின்னு சொல்லி என்றைக்குமே நம்ம வந்து கம்பல் பண்ணக்கூடாது. அதுதான் நம்மளோட பாலிசி. இப்போயுமே எத்தனை விவசாயி என்ன வந்து சொல்லுவாங்க, அந்த பண்ணையிலேருந்து கூப்பிட்டாங்க, இந்த பண்ணையிலேருந்து கூப்பிட்டாங்க, எங்களுக்கு சொன்னால் 10 நிமிஷத்தில் 1 மணி நேரத்தில் நாற்று வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்கிறதெல்லாம் மேட்ரே கிடையாது. நட்டு அதில் மகசூல் அடிக்கிங்களா, அங்கே தான் இருக்குது விஷயமே. சொல்லிட்டு போகிறதெல்லாம் மேட்ரே கிடையாது. நட்டு நம்ம மகசூல் எடுக்கிறதான் மேட்ரு. இப்போது நமக்கு இருக்கிற செல்வாக்குக்கு நம்மளாம் இறங்கி போனோம் அப்படின்னா இப்போ கேந்தி நேரத்துக்கு மட்டும் ஒரு 10 லட்சம் நேரத்துக்கு அட்வான்ஸ் வாங்கியிருக்கலாம். பட் நம்ம இறங்கி போகலை. ஏன்னா நம்ம அவ்வளோ தூரம் இறங்கியும் போக முடியாது. ஏன்னா இப்போ புரோக்கர் முன்னாடி 8 புரோக்கர் என் கையில் இருந்தாங்க. 8 புரோக்கர் இன்றைக்கி அத்தனை பேர்த்தையும் தூரம் தூக்கி விட்டாச்சு. இப்போது அவங்கெல்லாம் எடுத்து விட்டு ஏறக்குறைய 2.5 வருஷம் ஆச்சு. அதுக்கு முன்னாடிலாம் புரோக்கர் நம்ம கையில் நிறையா இருந்தாங்க. ஏன்னா இப்போ அவங்க கேட்குற ரேட்டுக்கு நம்ம கொடுக்க முடியாது. ஏன்னா இது வந்து இந்த தொழில் வந்து எப்போ எப்படி போகும், யாருக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம என்ன 4 லட்சம் நாற்று நம்ம போட்டு நிற்கோம்னா ஐயனார் அப்படிங்கிற பேருக்கு தான் அந்த 4 லட்சம் நாற்றும் போகுமே தவிர்த்து கம்பெனிக்கோ மற்ற வேறு கம்பல் பண்ணியும் நம்ம இந்த நாற்றை வெளியேற்ற மாட்டோம். ஐயனார் சரி கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அந்த 4 லட்சம் நாற்று நமக்கு வெளியில் போகும் கேந்தி வந்து. மற்றபடி மற்ற பணக்கார மாதிரி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி வாங்க நாற்று கிடைக்க வந்து பிடிங்கிட்டு போங்க, பூ வெட்டினதுக்கப்புறம் ரூபா விடுங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்ற பழக்கமும் நமக்கு கிடையாது.
நம்ம தான் சொல்கிறோமே, எனக்கு இப்போது 3 லட்சம் நாற்று கிடந்தாலும் ஒரு மணி நேரத்தில் வெளியே தான் எனக்கு ஆள் இருக்குது. அதனால் நாங்கள் சுயேட்சையாக பண்ணி பாட்டுவோம். சுற்று வட்டாரத்தில் எந்த பண்ணைக்கும் அந்த தகுதி கிடையாது. இந்த தகுதி வந்து திருநெல்வேலி மாவட்டம் எட்டாங்குளம் அய்யனார் நாற்று பண்ணைக்கு மட்டும்தான் அந்த தகுதி உண்டு. நான் தான் சொல்கிறேமே, நம்ம வந்து இறங்கி போக மாட்டோம். நான் இறங்கி போனோம் அப்படின்னா, அதாவது இறங்கி போகிறதுனா என்னென்னா, விவசாயிகளுக்கு வந்து அதாவது கொஞ்சம் இப்போ ஒரு ஊரில் ஒரு விவசாயி சொன்னால் 10 பேர் கேட்பான் அப்படிங்கிற விவசாயிக்கு வந்து சால்ரா அடிக்கணும். அவங்களுக்கு ஒரு டீ வடையை வாங்கி கொடுத்தோம்னா அவங்க நம்ம கண்ட்ரோல்லே இருப்பாங்க. டீ வடை தான் மெயினு. ஏன்னா அது மற்ற விவசாயிகளுக்கு தெரியாது. இப்போ சாம்பிள் விதையெல்லாம் வந்து இப்போ வந்து பார்த்தோன்னா எல்லா கம்பெனிக்காரங்களும் சாம்பிள் விதை கொடுப்பாங்க. இதை வந்து அந்த மெயின் விவசாயி கொடுத்து கரெக்ட் பண்ணிடுவோம். கரெக்ட் பண்ணி ஏன்னா வர்றால நம்மகிட்ட வர சொல்லுங்கண்ணே, பார்த்து பண்ணிடுவோம்ண்ணே, தீபாவளிக்கு ஒரு வேட்டி சட்டை ஒரு அரை கிலோ ஸ்வீட்டை வாங்கி கொடுத்து கரெக்ட் பண்ணி கூட வச்சுருக்கலாம். ரொம்ப இடத்துல அப்படி தான் பண்ணுவாங்க. ஏன்னா இது நான் கம்பெனியில் இருக்கும்போது நாங்கள் பண்ணியிருக்கோம். யூஎஸ் அக்ரிசல்ஸ் அப்படிங்கிற கம்பெனியில் வேலை பார்க்கும்போது இந்த வேலையெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். ரெண்டாவது வந்து போனஸ்லாம் கொடுப்போம். அப்போ வந்து முக்கியமான விவசாயிகள் ஒரு ஊரில் வந்து இப்போ இந்த விவசாயி சொன்னால் ஒரு 9 பேர் கேட்பாங்க அப்படிங்கிற விவசாயிக்கு வந்து 1000 2000 சொல்லி தீபாவளி அன்னைக்கு நாங்கள் வந்து போனஸ்லாம் கொடுத்துருக்கோம். நிறைய வேலைகள் பார்த்துருக்கோம். ஏன்னா நான் தான் சொல்கிறேனே, நான் விதை கம்பெனியில் வேலை பார்த்துட்டு உரக்கடையில் 1 வருஷம் வேலை பார்த்துட்டு நான் டிப்ளமோ அக்ரி டிப்ளமோ ஹார்ட்டி முடிச்சுட்டு தான் நாற்று பண்ண வச்சுருக்கேன். 3 உரக்கடை நம்ம பேரில் இயங்கிட்டு இருக்கு. இது போக நம்ம அண்ணன்மார்கள் நிறையா பேர் கடை வச்சுருக்காங்க. நம்ம சார் தெரிஞ்சால் சார் கடை வச்சுருக்காங்க. எல்லாம் அவங்களோட அறிவுரையில் தான் நம்ம இவ்வளோ தூரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போயுமே எங்கள் சார் ஒருத்தர் சொல்லுவார், என்றைக்குமே நம்ம இப்போ விற்கிற பொருள் தரமாக இருந்தால் எங்கே இருந்தாலும் நம்மகிட்ட ஆள் வரும்பா. இன்றைக்கும் நான் வெறும் அந்த சார் வந்து எம்என்சி பொருள் தான் விற்பாப்புல. லோக்கல் ஐட்டமே கடையில் வச்சு விற்க மாட்டாங்க. மற்ற கடையோட ரேட்டு கூட தான் இருக்கும். ஆனால் ஃபுல்லாமே எம்என்சி ஐட்டம் தான் விற்பாப்புல. அவரை சொல்லுவாப்புல, நம்ம தரமான பொருள் விற்றா அப்படின்னா எங்கே இருந்தாலும் நம்மளை தேடி வருவாங்க. அதனால் என்றைக்குமே தரத்தை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணாத. இது நான் முத முதல்ல சீடு கம்பெனியில் ஆளாக்கும்போது எங்கள் சார் அதான் சொல்லுவார். ஆரம் அவங்களும் அதான் இதான் மெயின் ரீசன். இதாங்க மெயினாக சொல்லக்கூடியது அதுதான். என்றைக்குமே நம்ம பொருள் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது. தரமாக கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம பேர் விவசாய மத்தியில் இருக்கும் அப்படின்னு. இன்றைக்கும் 7 மாவட்டத்துக்கு நம்ம யாருன்னு தெரியும். ஐயனார் இங்கேருந்து தேனி வரைக்கும் தெரியும் ஐயனார்னா யாருன்னு. அப்படி தான் நம்ம வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாற்று பண்ணி அப்படி தான் நம்ம ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எட்டாங்குளம் அய்யனார் நாற்று பண்ணை. நம்மளும் இந்த பட்டம் பார்த்து நடுங்க பட்டம் பார்த்து நடுங்கன்னு ரொம்ப விவசாயிகளுக்கு சொல்லியிருந்தோம். மிளகா தக்காளி இதெல்லாம் பாவம் நிறையாவும் நட்டிருந்தாங்க. மிளகாவும் பாவம் இப்போ இந்த காற்று மேகாற்று எலும்புனால ஓரளவுக்கு காய்ச்சி வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கிடந்துட்டு ஒரு ஏக்கர் நட்டு 2 முடை 3 முடை தான் காய் வந்தது. மறுபடி மறுபடியும் சொல்கிறோம், எட்டாங்குளம் அய்யனார் நாற்று பண்ணை இப்போ நிலைமைக்கு எந்த புரோக்கருக்கும் நாங்கள் எங்கள் ஏரியாவில் நாற்று கொடுக்கல. பூக்கடையிலையோ மற்ற யாரும் உங்களுக்கு நாற்று எடுத்து வந்தாங்கன்னா என்கிட்டருந்து நாற்று வரல. என்கிட்டருந்து நாற்று வருதுன்னா மேக்ஸிமம் ஒரு 4 பேர் தான்.
ஐயனார் ஐயா நான் பேசுவேன், இல்லை அப்படின்னா அண்ணன் பெருமாள் சாமிங்கிறவர் பேசுவார், இல்லைன்னா தம்பி முரளி அப்படிங்கிறவர் பேசுவார், இல்லை அப்படின்னா பல்லமடா கணேஷ் அப்படிங்கிறவர் பேசுவாப்பில், இல்லை அப்படின்னா ராஜால சுப்புலட்சுமி டேடர்ஸ் இவங்ககிட்ட இருந்து வாரது மட்டும்தான். இதை விட்டாச்சுன்னா பொன்ராஜ் அக்ரோ காவல் கிணறு இவங்களுக்கு மட்டும்தான் நம்ம வந்து நாற்று ஸ்பான்சரில் இருக்கோம். மற்ற வேறு யாருக்குமே நம்ம கையில் கொடுக்கல நாற்று வந்து. வேறு எங்கேயும் விவசாயிகள் என் பேரை சொல்லி வாங்கி ஏமாற வேண்டாம். இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் அங்கிட்டு கூடியெல்லாம் என் பேரை சொல்லி தான் நாற்றே விற்கிறாங்க. சங்கரங்கோயிலேருந்து நாற்று வருதுன்னு சொல்லி என் பேரை சொல்லி விற்காங்க. இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க செயல் தான். விவசாயிகள் கவனமாக இருந்து வாங்கி நடுங்க. ஐயனார் அப்படிங்கிற என் நம்பர்லேருந்து ஃபோன் வந்து உங்களுக்கு நாற்று வந்தால் மட்டும்தான் அந்த நாற்றுல என்ன டேமேஜ்னாலும் நாங்கள் வந்து பார்த்து கொடுக்க முடியும். மற்ற ஆள்கிட்ட வாங்கிட்டு எங்கிட்ட ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் வாங்குற ஆள் தெளிவாக இருக்கணும். மேக்ஸிமம் இன்றைக்கி வந்து பண்ணைகள் அதிகமாயிட்டு அதனால் விவசாயிகள் வந்து புரோக்கர்லேருந்து வாங்குறத தவிர்த்துருங்க. நீங்கள் யூடியூப்பில் தட்டினாலே வந்துடும். இப்போ நம்ம இது இப்போ சேலம், திண்டுக்கல், நாமக்கல், தஞ்சாவூர்லாம் நிறைய பேர் நம்மகிட்ட நாற்று கேட்காங்க. என்னென்னா நம்ம இங்கேருந்து அங்கே டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம இருக்கிற திருநெல்வேலி, இங்கேருந்து திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டு போய் தான் நம்ம போட்டு விடணும். நம்ம இங்கேருந்து 15 கிலோமீட்டர் போய் தான் போட்டு விடணும். அதனால் அது நம்ம வந்து ரொம்ப ரிஸ்க்கு. அங்கே உள்ள விவசாயிகள் நிறைய பேர் டெய்லியும் 10 பேர் அங்கேருந்து நாற்று கேட்காங்க தஞ்சாவூர்லேருந்து மட்டும். நம்ம இங்கேருந்து அங்கே அவ்வளோ தூரம் ஸ்பான்சர் பண்ண முடியாது. அவங்க வந்து ஓசூரில் நல்ல பண்ணையை பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி ஓசூரில் நிறைய ஏறக்குறைய 10,000 பண்ணை இருக்குது. விவசாயிகளை அதான் நான் சொல்கிறேன், எந்த பண்ணையில் நாற்று இருக்கோ பண்ணையோட தரத்தை வச்சு நீங்கள் நாற்று எடுங்க. புரோக்கர் நம்பி ஏமாறாதீங்க. யூடியூப்பில் தட்டினாலே வந்துடும். ஓசூர் நாற்று பண்ணை நீங்கள் தட்டினாலே அங்கே உள்ள லிஸ்ட்டு ஃபுல்லாக உங்களுக்கு வந்துடும். நீங்களே அவங்களுக்கு ஜிபே, இப்போ எல்லாம் தான் ஜிபே வந்துட்டு ஜிபேயில் ரூபாயை போட்டு நாற்று எடுத்துக்கிடலாம். நீங்கள் புரோக்கர் நம்பி வெறும் 1 ரூபாய்க்கு அங்கேருந்து வர நாற்றை நீங்கள் 1.5 ரூபாயும் 2 ரூபாயும் கொடுத்து வாங்கி ஏமாந்துட்டு இருக்கீங்க. ரொம்ப விவசாயிகள் பாவம். நான் 1.30 கொடுத்த ரகத்தில் ஒரு விவசாயி 2 ரூபா கொடுத்து வாங்கியிருக்காரு பாவம். 1.30க்கே எனக்கே கொடுக்குற மனசில் சரி 1.30 இப்படின்ட்டு போனேன்னு சொல்லி அந்த சரி 1.30 ரேட்டு கம்மின்னு சொல்லி இப்படின்ட்டு போயிட்டாரு. அந்த ரகம்லாம் பூத்து வர்றதுக்கே பால் டைப் தான். பூத்து வாரதுக்கே நமக்கு வந்து எத்தனை நாள் ஆகும்னா 100 நாள் ஆயிரும். அதனால தான் நம்ம அந்த மாதிரி ரகத்தை வந்து கொடுக்கறதில்ல. தக்காளி நுண்கம்ஸ் ஆரியா எட்டாங்குளம் அய்யனார் நாற்று பண்ணை. விவசாயிகள் முடிஞ்ச அளவுக்கு புரோக்கர் நம்பி எடுக்கிறத விட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு பண்ணைகளை நம்பி எடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு சேஃப். மிளகா பங்காரம் கிடக்கு, பிஸ்டல் கிடக்கு, நாம்தாரி ரங்கா கிடக்கு. அடுத்தடுத்த பேஜ் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. தேவைப்படும் விவசாயிகள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். எட்டாங்குளம் அய்யனார் நாற்று பண்ணை.
விவசாயிகளின் விரும்பி வாங்கக்கூடிய பண்ணை திருநெல்வேலி மாவட்டம் எட்டாங்குளம் அய்யனார் நாற்று பண்ணை. ரொம்ப விவசாயிகள் வளர்ந்த நாற்று வளர்ந்த நாற்றுன்னு எதிர்பார்ப்பாங்க. வளர்ந்த நாற்று அப்படிங்கிறது வந்து மருந்து 4 நாள் கேப்பில் 4 நாள் கேப்பில் மருந்து அடித்தா தான் நாற்று வந்து ஒரு ஹைட்டுக்கு வரும். நம்ம வந்து பெரிய அளவில் நாற்றுக்கு மருந்து கொடுக்குறதில்ல. ஏன் கொடுக்குறோம்னா, நாங்கள் இங்கே நாற்று அடித்து பழகிட்டோம்னா வாங்கிட்டு போகிற விவசாயிகள் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு தான் கொண்டு வரணும். அதனால தான் நாங்கள் இங்கே வளர்க்குறது இல்லை, பெரிய அளவில் மருந்து கொடுக்கறதில்ல. இன்னொன்று என்னென்னா, இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ பேப்பர் போட்டு நாற்று வச்சுருக்கோம். இப்படி பேப்பர் போட்டு நாற்று வைக்கும்போது நாற்றோட வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும், தண்டு பழம் நல்லாயிருக்கும். ஆனால் நாற்று வளர்ச்சி வந்து கம்மியாக இருக்கும். மற்ற பண்ணையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேப்பர் போட மாட்டாங்க, சும்மா அந்த மாதிரி மண் தரையில் வச்சு நாற்று வச்சுருவாங்க. அதுக்கு இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும். ரொம்ப ரொம்பவே வித்தியாசம் இருக்கும். சரிங்களா? மிளகா சுப்ரீம் அக்ரோசியா கம்பெனி சுப்ரீம். இது புல்லட்டு மிளகா டைப்பு, அது வந்து பங்காரம் டைப்பு. இதில் எதுவும் உங்களுக்கு டவுட்னா மெசேஜ் கொடுங்க. எட்டாங்குளம் அய்யனார் நாற்று பண்ணை. நன்றி, வணக்கம்.